கீரிப்பாறை காளிகேசம் செல்லும் பகுதியின் காட்சி. இங்கே காளிகேசம் செல்லும் பஸ்ஸுகள் இங்கே நின்று மக்களை இறக்கிவிட்டு போகும். இங்கே ஒரு கடை இருக்கிறது. அந்த கடை முதலாளியை சந்திப்போம். கடை முதலாளி சீட்டு சும்மா இருக்கு, காணல அவரை. கடன் அன்பை முறிக்கும் அப்படின்னு போட்டிருக்கு, பார்ப்போம். சரி. ஓ ஐயா வணக்கம்.
ம் வணக்கம்.
கடை முதலாளி நீங்கள் தானா?
இல்லை, நான் தொழிலாளி.
எப்படி தொழிலாளியா?
ம்.
சரி, வியாபாரம் எப்படி இருக்கு?
வியாபாரம் சுமாராக ம்.
சுமாராக தான் இருக்கு. ஆ சரி, இது வெளியூர் மக்கள் சுற்றுலா எல்லாம் வருவாங்க இல்லையா?
ஆமாம்.
இந்த ஊர் பேருனா காளிகேசமா?
கீரிப்பாறை.
கீரிப்பாறை. இதுக்கு அந்த பக்கம் காளிகேசம் இல்லையா?
அதுக்கு அந்த பக்கம் காளிகேசம்.
சரி, இந்த பக்கத்தில் வந்த பிறகு இது பாட்டில் என்ன இருக்குது? மது பாட்டில் மாதிரி இருக்குது ஏதோ.
மது பாட்டிலில் தேன் அடைச்சி வச்சுருக்கு.
ஓ, தேன் அடைச்சி வச்சிருக்கா?
ம்.
ஓ சரி சரி. நான் என்ன நினச்சேன்னா ஏதோ உங்கள் மது கஷாயம் ஏதோ நீங்கள் வியாபாரம் பண்ணுதீங்களோ அப்படின்னு நினச்சேன்.
இல்லை இல்லை இல்லை, மது பாட்டிலில்
அது இது என்ன தேன் அது?
அது வந்து கொசந்தேனி
இது தூக்கந்தேன் மலையாரி.
ஆ, இதா?
3500 ரூபா கொசந்தேனி.
இது தூக்கம் தேனா?
ஆமா, அது மரம் தூக்கம், இது கொசந்தேனி.
இது
அது மரம் தூக்கம், இது கொசந்தேனி.
இது இந்த தேன் என்ன விலை?
அது வந்து 1400 ரூபா.
1500.
1400?
1500.
1500.
1500? முதலாளி நீங்களா அவரா?
அவரு சும்மா.
அண்ணே, நான் பிறந்து வளர்ந்த ஊரு.
அப்படியா? சரி, இருந்தாலும் நான் முதலாளி தான் கேட்கணும்.
சரியா?
சரி, இது 1500 இல்லையா?
ஆமாம்.
சரி சரி. இது வந்து எல்லா இடமும் கிடைக்காது அப்படிதானே?
எல்லா இடமும் கிடைக்காது.
ஆ, கிடைக்காது.
சான்ஸே இல்லை, கிடைக்கான கிடைக்காது, கிடைக்காது.
சரி, இது இயற்கையானது. மலையில தூக்கம் தேனு பெரிய பானை மாதிரி தொங்கி இருக்கும்.
இயற்கையாக மலை மலை மலைப்பகுதியில் கிடையாது.
அதை அறுத்தெடுக்க கஷ்டம் உண்டு.
ஆமாம், பெரிய பெரிய பாறைகளில் பெரிய பெரிய மரங்களில் தான் இருக்குது.
பாறை அந்த மாதிரி இருக்கும் இல்லையா? சரி, அந்த இந்த கூடுகளை பார்க்க முடியுமா? அந்த பக்கத்தில் கூடு எங்கேயாவது இருக்கா?
கூடுகளெல்லாம் பார்க்க முடியாது.
கூடெல்லாம் பார்க்கணும்னா இப்போ எப்படி தெரியுமா?
உள்ளால போகணும் இல்லையா? தூரம்.
ஆமாம், ஃபாரஸ்ட் வந்து கெடுபிடி. இப்போ நான் அதெல்லாம் காட்டி கொடுக்க முடியாது.
அனுமதி வாங்கணும். ஆ ஆ சரி சரி சரி.
சரிங்களா? இப்போ அதில் அங்கே போக முடியாது. உங்களுக்கு இப்போ பெட்டி தானே வேணுமா?
இல்லை இல்லை, அப்படியா?
200 ரூபா பெட்டி தானே. ஜான்சன் வாங்க, பெட்டி தானே வாங்கி தரேன்.
ஓ அப்படியா?
வாங்க வாங்க, வாங்கி தரேன்.
பெட்டி தேன் விலை குறவு இல்லையா? இது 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 விலை அதிகம். இது 1500.
ஆ ஆமாம்,
இது 1500.
ஆ, இது இது இந்த தேன் என்ன எவ்வளோ?
3500. 3500.
3000. 3000.
3000 ரூபாயா?
ஆ
3000 ரூபாய். இந்த தேனுக்கு பேர் என்ன?
கொசுந்தானே, சரி தானே.
சிறுதேனு.
ஆ கிடைக்காது.
இது வந்து கிடைக்காது. மர பொந்துகளை கல்லுக்கட்டுல எல்லாம் இருக்கும்.
மர கொம்பு தான் இருக்கும்.
மர கொம்புக்குள்ள.
100 கூடு வெட்டினாதான் ஒரு குப்பி தானே கிடைக்கும்.
ஓ, 100 கூடு வெட்டணும், ரொம்ப கஷ்டம்.
ஆமாம், பிள்ளைங்களுக்கு அந்த இருமல் காய்ச்சல்லாம் இருக்குல்ல, அதுக்கு வந்து இந்த அது போட்டு குடிக்கிறதுக்கு இந்த தேன் தான் வெயிட்டு.
ஆ ஆ, நல்லா இருக்கும்.
ஆமாம்,
ஆ, அப்போ ஒரு பாட்டில்
3000.
3500.
3500.
ஆ,
சரி சரி சரி. உங்களை சந்திச்ச மிக்க மகிழ்ச்சி. உங்கள் பேர் என்ன தலைவரே?
என் பேரா சுபாஷ் சந்திரபோஸ்.
ஆ, சுபாஷ் சந்திர. இந்த ஊர் தானா?
இந்த ஊர் தான்.
இந்த ஊர் பேர்?
இந்த ஊர் வந்து கீரிப்பாறை.
கீரிப்பாறை. கீரிப்பாறை ஊர். சரி முதலாளி, உங்கள் தேன் வியாபாரம், உங்கள் இது ஹோட்டலா?
ஆ சரி.
ஹோட்டல் வியாபாரம் சிறக்க வாழ்த்துக்கள்.
ஓகே.
ஐயா நீங்கள் சொல்லுங்கள், எப்படி இந்த ஊருடைய சிறப்பு அம்சங்கள் ஏதாவது இருந்தால் சொல்லுங்கள். இது என்ன அரசு ரப்பர் கழகமா?
கேளுக்கள் திறக்கப்படும்.
ஆ, எப்படி அரசு ரப்பர் கழகமா? ஆ, என்ன இறக்கப்படும்?
சொல்லுங்க.
ஐந்து கரம் கொண்டு அழுக்கில்லாமல் விளக்கம் தேடியிருக்கின்ற இயற்கைக்கு எழ்மிகுந்த தீபகற்பம்.
ஆ ஆ ஆ ஆ
எட்டா துயரத்தில் இருந்து கொண்டு இருகரமும் கூப்பி இழுக்கில்லாமல் விளக்கம் தேடியிருக்கின்ற ரப்பர் மரம்.
ஆ ஆ ஆ ரப்பர் மரத்தை பற்றி பெருமைகள் இல்லையா? ஆ
கன்னியாகுமரி மாவட்டத்தில் கண்ணெதிரே விளக்கம் தேடியிருக்கின்ற கர்ம வீரர் காமராஜர் விளக்கம் கொடுக்கின்ற இயற்கை தேடியிருக்கின்ற நாகரிக கூட்டம்.
ஆ ஆ ஆ
கலக்கமுடன் விளக்கமுடன் வியர்வையுடன் உதரத்திற்கு விளக்கமாக இருக்கின்ற
ஆ ஆ ஆ ஆ அரசு ரப்பர் கழக தொழிலாளர்.
என்ன
நீங்கள் பாலூட்டும் தொழிலாளியா?
எல்லாமே இருக்கிறது.
எல்லாமே இருக்குது. எனக்கு சின்ன எழுத்து தெரியல.
தெரியவில்லை என்று சொன்னால் வாட்ஸ்அப், பேஸ்புக், ட்விட்டரில் வாருங்கள்.
ஓ சரி சரி சரி, அங்கே பார்த்துடலாம். சாருக்கு பேர் என்ன?
பன்னீர்செல்வம்.
பன்னீர்செல்வம். சாருக்கு எந்த ஊரா வெளியூரா?
மேலை நாட்டு கலாச்சாரத்துக்கு பின்பற்றி இருக்கின்ற இந்த நாடு அல்ல.
ஓ, மேலை நாட்டு கலாச்சாரத்துக்கு பின்பற்றி இருக்குதியா? எந்த நாட்டு கலாச்சாரம்?
நான் இங்கிலாந்திலிருந்து வந்திருக்கிறேன்.
ஓ, இங்கிலாந்து. சரி சரி. அங்கே இருந்து இங்கே குடிபெயர்ந்து வெகு காலம் ஆகுதா?
ஆகும்.
எத்தனை காலம் ஆகுது?
இதனால் பார்த்தாலே தெரியும் என்னுள்.
ஓ, இதில் பார்த்தா தெரியும் இல்லையா? சரி சரி, நான் விரிவாக பிறகு பார்த்து கண்டுபிடிக்கிறேன்.
தேவை என்பதற்கு தேவையில்லாமல் எதுவும் தேசிய விநாயகம் பிள்ளையை காணவில்லை.
சரி சரி. ம். ஓ சரி. தேசிய விநாயகம் பிள்ளை காணவில்லையா? சரி. இல்லை அவர் ஆ
ரவீந்திர நாகூர் தாகூரும் விளக்கம் தேடிக்கின்ற தேசிய நெடுஞ்சாலையை பாரசீகத்திற்கு கண்ணுமைக்கும் நேரத்தில் கானகத்தில் காணவில்லை.
ஆ ஆ
கலக்கம் தேடியிருக்கின்றே விளக்கமுடன் வேறு தேடி ஒழுக்கமுடன் விளக்கம் தேடியிருக்கின்ற கார்பரேஷன் ஒரு அழகிய இந்த தீபகற்பம் எட்டா துயரத்தில் இருந்தாலும் வேறே தேடி உண்ண வேண்டும்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
உண்மை தேடி உலக நாட்டில் ஒப்படைக்க விளக்கம் தேடி இருக்கின்ற உண்மையை கர்ம வீரர் காமராஜர் என்பதற்கு அவர் கலையகத்திற்கும் வேர்வையும் ஒழுக்கமுடன் விளக்கம் தேடி இருக்கின்ற ஆன்மா, தன்னம்பிக்கை, செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் கொடுங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
இவ்வளவுதான் கொள்ளளவு.
ஆ
நாட்டினை நாட்டினற்றாயா கலை பறித்தாயா என்பதற்கு உயர தேடியிருக்கின்ற ஒப்புரவு ஒழுகை
ஆ ஆ
கலையகத்திற்கும் விளக்கம் தேடியிருக்கின்ற தேசிய கவி விநாயகமில்லை கானகத்தில் இதுவே.
ஆ ஆ.
கொடு.
ஏய்
சரி, நீங்கள் சொல்வது என்னவென்று எனக்கே சரியாக புரியவில்லை. விளக்கம் சொல்ல.
புரியவில்லை என்று சொன்னால்
ஆ செந்தமிழ்.
அது செந்தமிழ், நீங்க சிங்கள தமிழ்.
ஆ. ஓ, சிங்கள தமிழ்.
சிங்கள தமிழ்.
நான் ஒரு பெரிய பட்டதாரி.
இலங்கை தமிழரா? இலங்கை தமிழரா?
ஆமா, அவங்க இலங்கை சிங்கள தமிழ்.
சிங்களம். சிங்களம்னா இலங்கை தேசம் தானே?
ஆமா, அதான்.
ஓ, இலங்கையிலிருந்து 1970 வந்தவங்களா?
ஆமா ஆமா. இப்போ வந்து அவங்க வந்து இருக்கிறது வந்து தஞ்சாவூர் அந்த பக்கத்துல. அவங்க இங்கே வந்து இப்போ பால்.
ஓ, தஞ்சாவூர். ஓ
ஆமாம், இவங்க ஒய்ஃப் வந்து வேலை செய்ய வந்து குற்றியார்.
ஓ, குத்தியார் டிவிஷன்.
ஆமாம்.
ஆ ஆ ஆ, இது கிளியர் மஜாச்சு.
இது கிளியரா பஞ்சாச்சா?
ம். அப்போ நீங்கள் இலங்கை தேசத்துலேருந்து வந்து இங்கே பணி நிமித்தமாக இங்கே வந்திருக்கு.
ஆ, இங்கே மேரேஜ் பண்ணி, ஆமாம், இங்கே மேரேஜ் பண்ணி அவங்க அவருக்கு பையன் வந்து இன்னும் வெளிநாட்டில் இருக்கா, அவர் நல்லா இருக்கார்.
ஓ, நல்லா இருக்கு.
உழைப்பினால் உயர்வாள்.
ஓ, உழைப்பால் உயர்ந்தவர்.
வந்து என்னன்னா, ஆமாம், அன்னைக்கு வந்து அந்த சின்ன வயசுல ஒரு பால் வியாபாரம்.
பால் வியாபாரம்.
பால் வியாபாரம் 10 பைசான்னு பார்த்து பிள்ளைங்களுக்குன்னு சொல்லி ஆமாம், இதை பண்ணிக்கிட்டு இன்னைக்கு நல்லா வாழ்ந்துட்டு இருக்காரு, சந்தோஷமா இருக்காரு.
பார்த்து நல்லா வச்சிருக்காரு. இன்னைக்கு நல்லா மகிழ்ச்சியாக சந்தோஷமா இருக்காரு. அழகா தமிழில் பேசுறாரு.
ஆமாம்
அவருடைய பேச்சை தான் புரிந்து கொள்ள நமக்கு புத்தி அந்த அளவு வேலை செய்யலைன்னு நினைக்கிறேன்.
ஆமாம், கன்ஃபார்மாக எப்படின்னா அவர் சிங்கள தமிழ்.
அப்பொழுது
சிங்கள தமிழ்.
ஆமாம், அது
ம்.
அப்பொழுது என்று சொன்னால்
எப்படின்னா பாரதி
ஆ
விளக்கம் கொடுக்கின்றேன்.
பாடு சிங்கள தமிழிலே பாட்டெடுத்து அந்த
தொடு வெட்டி,
ஆ ஆ பாரதி.
சிங்கள,
ஆடு வெட்டி, ஆடு வெட்டி, கொடு வெட்டி,
சிங்களத்தீவு நிலை என்னோட
ஆமாம்,
இப்படி நெடு என்
பாட்டு வரும்.
பாரதி பாடி சிங்கள தமிழிலே
ஆ ஆ ஆ
உன்
பாட்டெடுத்து அந்த, ஆமாம்,
ஆ ஆ
மாட்டாங்க
அதே தான்.
ஆ அதுதான் இல்லையா?
ஆமாம்,
சரி சரி. ஸ்ரீலங்காவுடைய பெருமைகள் சொல்லலாமா?
தெரியும்.
ஆ
சொல்லுங்க,
பேசிய கவினா பிள்ளைக்கு
ஆ ஆ.
நீங்களே சொல்லுங்க.
சரி, அப்போ செய்தியை முடித்துக் கொள்ளலாமா?
தேவை என்பதற்கு தென் மெனஸ் கமோடிட்டியேஷன்
ஆ ஆ சரி சரி. அந்நிய பாஷை எனக்கு தெரியாது. நான்
தேவையெல்லாம் பேசவும் கூடாது.
சரி,
நான்
ஓசை என்பதற்கு விளக்கம் செய்திருக்கின்றேன்.
இங்கே வாங்க, நான் பேசுகிறேன்.
பிரபாகரனுடைய ஆளுவா.
ஆ எது?
வாங்க, நான் பேசுகிறேன்.
பிரபாகரனுடைய நண்பர்கள், குடும்பம், அவருடைய குடும்பம்.
இங்கே வாங்க, நான் பேசுகிறேன்.
ஆ சரி. ஆ சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
ஓகே, வீடியோ பக்கா.
ஆ ஆ சொல்லுங்க.
நீங்கள் ரிப்போர்ட்டர் தானே? பக்கா. எல்லாரும் வாரி ஒன்றும் அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆ ஆ ஆ ஆ ஆ சமத்துவம்.
இது வந்து நம்ம வந்து சமத்துவம்.
ம் சமத்துவம், சகோதரத்துவம். ஆ
ஜாதிகளிடையே பாப்பா பிற சாத்துவ சொல்லுது பாவம்.
ஆ
எல்லாரும் வாரி கீரிப்பாறையின் ஊரை சந்திக்குங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
இயற்கை வளம் நீங்கள் வந்த உடனே எங்கள் ஊரில் வந்து பாருங்கள், நல்லா குளிக்கலாம், மகிழலாம். ஆனால் எந்த ஒரு ஆசை பாசத்தோட போதையை அருந்திக்கிட்டு எங்கள் ஊருக்கு வராங்க.
ஆ இங்கே வரக்கூடாது, வராதீங்க.
நல்லபடியாக வாங்க. ஏன்னா ஆமாம், ஏன்னா நாங்கள்
நல்லதா வாங்க, நல்லதா போங்க. ஆ சரி. போதை மட்டுமா இல்லை புகையும் பண்ணக்கூடாதா?
புகையும் பண்ணக்கூடாது, பண்ணக்கூடாது.
பண்ணக்கூடாது. ஏனென்றால் தங்கள் கையிலும் புகை உள்ளது. ஆ ஆ ஆ
இருந்தாலும் ஏன் நாங்கள் சொல்லிடுறோன்னா, புகை இருக்குதோ
இங்கேயே போட்டோ அப்படியே வச்சுக்கோங்க.
ஆ
புகையில இருக்குதோ என்ன இருந்தாலும் நீங்கள் என்னன்னு சொன்னால்
ஆ ஆ
குடி விளக்கமும்
அருமையாக வரணும்.
ஆ ஆ
இங்கே வாரீங்க, ரெண்டு புல்லை வாங்கிட்டு வாரீங்க,
குடிப்பழக்கம் என்பதற்கு விளக்கம் கொடுக்கின்ற
ஆ
அடித்து உடைக்கிங்க,
அனைத்து போட்டோ.
ஓ
குடிக்கிங்க, 2 3 ஒரு 4 பையன் மாதிரி ஒரு பிள்ளைய கூட்டு வாரீங்க, இந்த மாதிரி பண்ணிட்டு போயிருங்க.
அது ரொம்ப தப்பு. ஆ
இந்த பாடியை முங்கி இந்த அருவியில் எடுக்கிறது நாங்கள் தான்.
ஓ, அப்படி நடந்திருக்கா?
தீயணைப்பு படைகள் இங்கே எடுக்க சாத்தியமே கிடையாது.
ஏன்னா ஏன்னா உள்ளூரில் உள்ள குண்டுகளெல்லாம் அவங்களுக்கு தான் தெரியும்,
3 டீ போடணும்.
என்ன
அவங்களுக்கு தெரியாது.
இந்த ஊரில் உள்ள
ஆ ஆ
கேட்குறாங்க இவர் தான் டீ.
3 டீ.
ஐயோ தலைவர், நான் வந்து வெளியூருக்காரர். அவர் மாஸ்டர் அந்த பக்கம் இருக்காரு.
மாசா 3 டீ போட்டு விடுங்க.
அப்படி இருக்கிறான்.
சரி தலைவர், எந்த ஊரு?
சரியா?
நாகர்
நாகர்கோவில்.
நாகர்கோயிலா? நாலு எந்த இடம்?
அதான் அவருக்கு தெரியல.
நாலு எந்த இடம்? நாலு எந்த இடம்?
கம்பளம்
சரி சரி
சம்பளம்.
மதுரை கோயில் பக்கம்.
ஓகே, ரைட்.
சரி சரி சரி. முதலாளி டீ கொடுங்க அவங்களுக்கு.
லட்சுமணா வாங்க. லட்சுமணா, நீங்கள் உங்களோட தானா?
ஆ சரி சரி. செய்தியை முடிக்கலாமா? வேற ஏதாவது செய்தி உண்டா தலைவரே?
இல்லை, ஒன்றும் இல்லை. இங்கே நல்ல ஒரு ஆலயம் இருக்கு, கோயில் இருக்குது, காளிகேசன் கோயில்.
ஆ காளிகேசன் கோயில் நாங்கள் அங்கே போயிட்டு தான் வரோம்.
ஆமாம் ஆமாம், காளிகேசன் கோயிலில் போய் அம்மை நல்லபடியாக வேண்டிக்கிட்டு நல்லபடியாக வரணும்.
ஆ ஆ
அது ஏன் அந்த இது நடக்குன்னு சொன்னால்,
ஆ
ஒன்றுல சீனி கம்மி பண்ணி.
நீங்கள் வந்து பயபக்தியோடு அந்த கோயிலில் கும்பிட்டு போகணும்.
ஆ
ஒரு 2-3 பிள்ளைங்களை கூட்டு வாரீங்க, மேலே போறீங்க, ஆசை பசங்க காட்டுறீங்க.
ஆ அதெல்லாம் தப்பு.
காட்டிட்டு இருந்த அந்த தண்ணியை கோயில அம்மைக்கு தலையில் அபிஷேகம் பண்ணாமா அம்மா சும்மா இருப்பாளா?
அம்மா கோபம் வந்தாச்சுன்னா அந்த உயிர்கள் சிக்கல் தான். ஆ அவங்களுக்கு சாந்தப்படுத்தணும், அவங்களுக்கு அநீதி பண்ணக்கூடாது, நீதி நியாயமாக வரணும் போனோம்.
ஆமாம், இதை வந்து ஃபாரஸ்டையோ பப்ளிக்கையோ மற்றவங்க யாரும் குறைச்சிட வாரவங்க நீட்டா வந்து நீட்டா போகணும்.
சரி. ஆ ஆ குறை சொல்லி புண்ணியம் கிடையாது. நம்ம வந்து நீட்டாக போகணும், பயபக்தியோட வந்து சாமி
அவர் வரட்டும்.
பயப்பட்டு வந்து போகணும்.
தரிசனம் பண்ணணும், போகணும். தவறான எண்ணத்தோட இருந்தால் சிக்கல் தான்.
சக்கரை சிக்கன்.
சரி சரி சரி, உங்கள் செய்தி மிக சிறப்பானது. செய்தியை முடித்துக் கொள்ளலாமா? தங்க வேற உங்களுக்கு ஏதாவது முக்கியமான இந்த ஊரை பற்றி செய்தி இருந்தால் சொல்லுங்க.
இல்லை வேற ஏதாவது பேசணுமா? இந்த ஊர்ல எப்படின்னா,
ஆ ஆ சொல்லுங்க.
இந்த ஊர் எப்படின்னு சொன்னா வரோம்.
ஆ ஆ இந்த ஊர் கதையை சொல்லுங்க தலைவரே.
இந்த ஊர் எப்படின்னு சொன்னா எங்கள் ஊர் வந்து முன்னால் வந்து 350 குடும்பங்கள் இருந்த ஊர்.
ஆ முன்னால் 350 குடும்பங்கள், மலைவாழ் மக்கள்.
ஆமாம் ஆமாம், மலை இல்லை லேபர், கீரிப்பாறை ஃபேக்ட்ரி லேபர்.
ஆ லேபர். ஆ ஓ
இப்போ வந்து அவங்க வந்து என்ன பண்ணாங்கன்னு சொன்னால் பையன்மார் மட்டுமே 450 பையன்மார் உண்டு.
ஆ
450 பையன்மார் மட்டும் உண்டு.
ஆ ஆ
கபடி மேட்ச் நாகர்கோவிலேருந்து இந்த ஊரில் வந்து 4 ரூட்டு.
ஆ
இந்த 4 ரூட்டு கபடி வின் பண்ணிட்டு போக ரொம்ப கஷ்டம்.
ஆ ஆ ஓ ஓ ஓ
வாலிபால் நான் வந்து எஸ்எம்பி ஸ்கூலில் ஆடிருக்கேன், ஸ்டேடியம் ஆடிருக்கேன், ஸ்காட் காலேஜ் வந்து லேடிஸ் மட்டும், சரியா, WC எல்லாமே ஒரு செம கலெக்டர் இருக்கமோ.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஒரு
நான் வந்து டிஸ்ட்ரிக்ட் ஃபஸ்ட் எடுத்துட்டேன். 1500 மீட்டர் எஸ்பி ஸ்கூலில் கோர்ட்டு பக்கம் நாங்கள் எடுத்துருக்கோம்.
அந்த காலத்தில் அந்த அளவுக்கு விளையாடி பேர் வாங்கினிய.
எங்கள் அம்மா அப்பா கஷ்டப்பட்டு இந்த பிள்ளைங்களை வளர்த்தி அப்படி பேர் வாங்கின ஊர் தான் அந்த ஊர்.
ஆ இந்த ஊர்.
என்னோட பையன், என்னோட ஃப்ரெண்டு ஒரு பையன், என்னோட தம்பி ஒரு பையன் வந்து இன்னும் இருக்கான், சபிக்கணும் மிலிட்டரியில் இருக்கான்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
இன்னொரு பையன் வந்து எங்கே இருக்கான்னு சொன்னால் மனோ தங்கராஜ் மினிஸ்டர், அவருக்கு வந்து எஸ்காடா வண்டி ஓட்டியிருக்கான் ஜார்ஜ்.
ஆ ஆ சரி சரி. ஆ சரி சரி.
என்னோட தடி வேலையெல்லாம் பண்ணிக்கிட்டு தடியெல்லாம் சுமந்துக்கிட்டு அவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த ஆமாம் இந்த பைசா சேமிச்சுட்டு அப்பா அம்மா சொல்ல மாதிரி அந்த அறிவுரை கேட்டு இன்னைக்கு சேஃப்டியாக நல்லா இருக்கான்.
ஆ ஓ கஷ்டப்பட்டாலும் இன்னும் நல்லா இருக்கார். ஆ ஆ கேட்டு நல்லா இருக்கார். ஆ அதே மாதிரி வரும் தலைமுறைகள் நல்லா இருக்குன்னு நீங்கள் சொல்லுதிய.
வரும் தலைவர் நல்லா இருக்கணும்
இங்கே வரக்கூடிய சுற்றுலா பயணிகள் அதோட நல்ல பண்போட ஒழுக்கத்தோட வரணும்.
கேட்டு அந்த ஆமாம் அவங்க ஃபாரஸ்ட் பார்ட்டியும் சரி நாங்கள் ஊரில் உள்ள மக்களும் சொல்லி அந்த அறிவுரை கேட்டு நல்ல நடையாக போயிட்டு வந்தால் அவங்க வீடு போய் சேரலாம்.
ஆ வரணும், நல்லா இருக்கும்.
சமீபத்தில் வந்து தேவகிரின்னு இடத்துல 3 பையன் மறந்து இறந்துட்டாங்க. அந்த அம்மா வந்திருந்து யாருக்கு பாதிப்பு?
ஆ ஓ கஷ்டம். ம் ஆ
போதை அடிச்சுட்டு வர நாங்கள் சொல்லுவோம், டே இந்த பார்ல போவாங்கடா, இப்படி சாப்பிட்டாங்கடா, இந்த மாதிரி பண்ணாங்கடா,
சொன்னா கேட்க மாட்டானோ. போதையில் ஒன்றுமே இது மண்டையில் ஏறாது,
குடிச்சிருந்த மாதிரி பாட்டில் உடச்சி போடாங்கடா, என்ன சொன்னா அவன் எங்கே கேட்கான்?
ஒன்றும் கேட்கல.
போதை அடித்தவன் இவன் யாரோ ஒரு கிறுக்குப்பான்னு சொல்லிட்டு போகிறான்.
ஆ அவங்க மண்டையில் ஏறாது எது சொன்னாலும்.
அவன் என்ன நினைக்கானா, ஆமாம் இவன் கிடக்கான் ஒரு தாடியும் வளர்த்திட்டு மீசையை வச்சுக்கிட்டு இந்த மாதிரி முடியும் வளர்த்தி போட்டு இப்படி கிறுக்கு மாதிரி பேசிட்டு இருக்கான்.
ஆ ஆ ஆ ஆ
இவன் எங்கே உள்ள பையன்னு சொல்லிட்டு இருக்கான்.
ஆ நீங்கள் தான்.
இந்த பாடிகளை தூக்கதே நாங்கள் தான்.
ஆ நமக்கு தூக்க கஷ்டமாக இருக்கும். நம்ம சொன்னால் கேட்காத போயிட்டானுங்களே, இப்போ அவனுக்கு இப்படி ஆகி போச்சு.
இங்கே வந்து வரலாறே கிடையாது.
ஆ
இங்கே வந்து கீரிப்பாறை ஊருக்குள்ள வந்து தீயணைப்பு வந்து பாடி எடுத்த வரலாறே கிடையாது.
ஆ ஏன்னா உங்களுக்கு உள்ளூரில் எங்கெங்கே மடை இருக்குது, ஆழம் எங்கே இருக்குது, பாறை எங்கே இருக்குது, எல்லாமே உங்களுக்கு தெரியும்.
பாடி நாங்கள் தான் எடுப்போம் இருக்குன்னு தெரியும்.
அவங்களுக்கு தெரியாது.
அந்த அறிவுரையை பையன் மாதிரி சொல்லும்போது இந்த பையன் மாதிரி இந்த காதுக்கு பொருட்படுத்த கிடையாது.
ஆ கிடையாது. அது சிக்கலில் மாட்டுது.
ரெண்டாம் மாட்டின முறை அண்ணாச்சி ஆனா போனா 62 82 சொல்லி வருவாங்க.
ஆ ஆ அந்த புண்ணியம் என்ன ஒன்றும் இல்லை.
என்ன ஒன்றும் இல்லை.
ம்.
ரெண்டா பார்த்த உடனே தாயார் கஷ்டப்பட்டு படிக்க வச்சிருப்பாங்க.
ஆ.
காலேஜின்னு சொல்லி போவான்.
ஆ.
காலேஜ் அவங்க அம்மா எதிர்பார்த்துருப்பாங்க, இவன் காலேஜ் போயிருக்கான்னு.
காலேஜ் போயிருக்கணும். இவன் இங்க சுற்றுலா வந்திருப்பான்.
இவன் சுற்றுலா வந்து இங்கே வந்து பண்ணிட்டு இருப்பான்.
ஆ. சுற்றுலா சுற்றுலா வந்து அவனுக்கு குடும்பத்தையே நாசம் பண்ணியிருப்பான்.
என்ன பண்ண முடியும்? ஒரு தாயார் வந்து இந்த பிள்ளையை பெற்று வளர்த்து இவ்வளோ தூரம் கொண்டு வந்து கஷ்டப்பட எவ்வளோ கஷ்டங்கள் உண்டு.
ஆ.
என்ன நினச்சிருப்பாங்க
அதில் நினைக்காதவங்க ஜாலியில் போய் எல்லாம் சிக்கலாகுது. சரி, விவரம் வேணும் வேணும்.
இந்த பிள்ளைங்க? அது கொஞ்சம் விவரம் வேணுமா? இந்த பிள்ளைங்க அது புரியண்டாமா?
சரி சரி, நம்ம வரும் தலைமுறைகளுக்கு விழிப்புணர்வு செய்துட்டே இருப்போம். அது தப்ப வேண்டி தப்பிட்டு தப்பாத்தது என்ன செய்ய முடியும்? ஒன்றும் செய்ய முடியாது.
நான் என்ன சொல்லேன்னா, ஒன்லி போஸ்டில் சேருங்க, படிப்பில் சேருங்க.
ஆண்டவன் மட்டும் வழி. ஆ. ஆ. ஆ.
உங்களுக்கு எது சாய்ஸோ அதை எடுங்க.
அதில் போகணும். ஆ.
இல்லை ஜீ தமிழை பாருங்க, விஜய் டிவியை பாருங்க, 24 மணி நியூஸை பாருங்க.
ஆ. எல்லாம் பார்க்கலாம். இந்த தவறான வழியில் போகக்கூடாது. ஆ.
இந்த நாட்டு நடப்பு என்னன்னு நீங்கள் நியூஸை பாருங்க.
ஆ.
நியூஸை பார்த்துட்டு உங்கள் மைண்டை ஒர்க் பண்ணுங்க.
ம்.
யாரில் சிந்து அவ பேட்மேன், அன்னைக்கு பிடி உஷா
சரி சரி. ஆ.
ரன்னிங்கில் ஃபஸ்ட்டு பிடி உஷா.
ஆ. ஆ.
உங்களுக்கு எது சாய்ஸ் எடுங்க, அம்மா அப்பா சொல்லு, அதை கடைபிடிச்சி வாங்க.
ஆ.
தாய் வந்து பிறதான் முடியும். தாய் தான்.
ம். ஆ.
தாய் பற்றி தந்தை வளர்த்தணும்.
ஆ.
இதான் அறிவுரை.
சொன்ன கேட்கலன்னா என்ன செய்ய முடியும்?
ஆமாம், மாதா பிதா குரு தெய்வம்.
ம். ஆ.
தெய்வத்தை வந்து எங்கே வச்சிருக்கான்?
ஆ, லாஸ்ட்டில்.
4 இடத்துல வச்சிருக்கான்.
ஆ.
மாதான்னா பெத்த தாய், பிதான்னா தகப்பனார்,
முதலிடம். ம். ரெண்டாவது இடம். ம். குருன்னா உங்களை மாதிரி ஒரு அறிவுரை சொல்லக்கூடிய ஆள்.
படித்திருந்த வாத்தியார்.
ஆ. ம்.
4வது இடத்துல தான் தெய்வத்தை வச்சிருக்கான்.
ஆமாம்,
நீ காலத்தை எழும்புன பெத்த தாயின் காலில் விழுந்துட்டு நீ வேலைக்கு போனாலே அதை விட மகிழ்ச்சி ஒன்றுமே கிடையாது,
நல்லா இருக்கும். ஒன்றுமே கிடையாது. அவங்க பேச்சுக்கு மரியாதை கொடுத்தா பிரச்சனையே கிடையாது.
பிரச்சனையே கிடையாது.
சரி, உங்கள் செய்தி சிறப்பானது. வெற்றி உண்டாகட்டும்.
வாழ்க வளமுடன் சுபாஷ் சந்திரபோஸ்.
வெற்றி உண்டாகட்டும். மகிழ்ச்சி.
காந்தி இல்லை, காந்தி இல்லை, காந்தி இல்லை, சுபாஷ் சந்திரபோஸ் தான் அந்த உலகத்துக்கு சுதந்திரம் வாங்கி தந்ததே சுபாஷ் சந்திரபோஸ்.
ஆ. அவரே தான். அவர் இல்லைன்னா ஒன்றுமே பண்ண முடியாது.
அவரை முடிய வர அசைக்க முடியாது.
சரி சரி. இப்போ அவருக்கு பேரை மறைச்சிட்டு வேற ஏதோ பேரை சொல்லாங்க, அது இல்லை. அது நமக்கு சுபாஷ் சந்திர போஸ் தான் முக்கியம்.
முக்கியம்.
சரி சரி சரி, வெற்றி உண்டாகட்டும்.
100க்கு 100 சுபாஷ் சந்திரபோஸ். ஓகே, வாழ்க பாரதம், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.
சரி, ஓகே. சரி, வெற்றி உண்டாகட்டும். ஓகே Okay okay.
Okay.